ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் அமுத்துங்க.
இங்கே மீனா வந்து ரொம்ப கோவத்தில் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு நிற்க வைக்கணும் போது, என்ன மீனா நீ ஏமா இவ்வளோ கோவப்படுறன்ட்டு இங்கே முத்துவோட அப்பா வந்து சொல்லும் போது, இல்லை மாமா எவ்வளோ தான் இந்த வீட்டில் நான் ரொம்ப பொறுமையாக இருந்துட்டேன் மாமா, இன்றைக்கி என் வீட்டுக்காருக்கு இந்த மாதிரி ஒரு நிலமைனா இதை கூட நான் பேசலைன்னா எப்படி மாமா, எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, இந்த குடும்பத்துக்கோசரம் நான் எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கிறேன், ஆனால் இன்னைக்கு இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களே என் வீட்டுக்காருக்கு இவ்வளோ சதி வேலை பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என்னங்க இவன் நடு வீட்டில் இருந்து ரொம்ப நாடகம் நடிச்சுனுங்க. அத்தை நான் எது பேசினாலும் ஆதாரத்தோடு பேசுவேன்னு அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி முத்து மாட்டினாருன்னா யார் பிரச்சனை? இதுக்கு எல்லாத்துக்கும் அங்கே வந்து அரெஸ்ட் பண்ணின்னு போகும்போது கூட ஒரு வார்த்தையாவது இந்த ரோகிணி சொன்னாங்களா? எல்லா பிரச்சனைக்குமே இந்த ரோகிணி மட்டும்தான். பிரதீப்பை அடித்து வைக்க ஆள் அனுப்புந்து எல்லாமே ரோகிணி போட்ட பிளான் மட்டும்தான். இங்கே வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரி எப்போ பாரு நடிக்கிறாங்க. ஆனால் ரோகிணி நான் உன்னை எதை ஒன்றா மன்னிப்பேன், ஆனால் இந்த விஷயத்தை நீ பண்ணியிருக்கிற பாரு நான் மன்னிக்கவே மாட்டேன். ஏய் என்ன சும்மா தேவையில்லாத என்கிட்ட சத்தம் போடுற, ஏ ஊன்னு சொன்னால் எனக்கு அவ்வளோதான் போது இங்கே வந்து அப்படியே அவங்க வீட்டுக்காரர் சைஞ்சப்பான் சொல்லுவார், என்ன என் பொண்டாட்டியை ஏன் எதிர்க்கே வந்து இப்படியெல்லாம் பண்ணுறேன்ட்டு மனோஜ் வந்து ஓவராக எகுறாருங்க. இதே இந்த இடத்துல முத்து கண்டு இருந்தாங்கன்னு நினச்சிக்க சீனே வேறு மாதிரி இருந்திருக்காங்க. ஆனால் மீனா ஒரு இடத்துலையும் முத்தை விட்டு கொடுக்காத பேசுகிறாங்க பாரு, அதுதான் கிங்கு.